ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்குங்க. தீபாவளினாலே நமக்கு நினைவுக்கு வர்றது ஸ்வீட் தாங்க. ஸ்வீட்னாலே டக்குன்னு நினைவுக்கு வர்றது laddu தாங்க. இந்த லட்டை நம்ம வீட்டிலே எப்படி சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் motichur laddu பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்தால் போதும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, தேவையான அளவு நெய், food colour orange food colour எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் அடுப்பில் வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுகரை உள்ளே சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் சுகருக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. சுகர் நல்லா கொதிச்சு வரணுங்க. இந்த laddu செய்கிறதுக்கு ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. அந்த கம்பி பதம் வர்ற ஸ்டேஜ் வரை வந்தால் போதும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ஃபுட் கலரில் பாதியை சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போது நம்ம சுகர் சிரப் தயாராகிருச்சான்னு தொட்டு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா பிசு பிசுன்னு ஒட்டும். ஒட்டும் போது அந்த கம்பி பதம் லேசாக தெரிய ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சம்பழத்துலேருந்து ஒரு நாலஞ்சு ட்ராப் உள்ளே விட்டுக்கலாங்க. இது எதுக்காகனா சுகர் சிரப் மேற்கொண்டு திக்காகாமல் அதே ஸ்டேஜில் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூந்தி பொரிக்கிறதுக்கு இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சிடலாங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக காய வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து ஃபுட் கலர் ஆட் பண்ணி இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கடலை மாவில் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். பச்சி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தண்ணியை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம்.
நம்ம பஜ்ஜி போடுற அளவுக்கு மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் இருக்கணும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா சூப்பராக கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை நல்லா அடித்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் நீங்கள் நார்மலாக எப்படி கரண்டியில் அள்ளி ஊற்றுவீங்களோ அதே மாதிரியே ஊற்றிக்கலாங்க. இது நீங்கள் ஷேப்பாக வரணும்னு அவசியம் இல்லை. இல்லை உங்கள்கிட்ட பூந்தி கரண்டி இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டு நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டுக்கலாங்க. இதை நம்ம இப்போ பல்ஸ் மோடில் போட்டு வர போகிறோம். பாருங்கள், பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தால் இந்த மாதிரி பூந்திகளாகவே நமக்கு கிடச்சிரும். இதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுகர் சிரப்பில் இப்போ சேர்க்க போகிறோங்க. மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொரித்து வச்ச பூந்திகளை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பூந்தியை அந்த சுகர் சிரப்போடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சுகர் சிரப்போடு சேர்ந்து ஒன்று போல் கலந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி பருப்புகளை நல்லா உடச்சி சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸும் விருப்பப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பூந்தி நல்லா ஆறவுமே இப்போ நம்ம கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு லட்டுகளாக பிடிச்சி வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம motichur laddu சூப்பராக வீட்டிலே செஞ்சிட்டோம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே சூப்பராக வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்த இந்த கடலை மாவுக்கு எனக்கு இருபது laddu கிடச்சதுங்க. அவ்வளோதாங்க, கடையில் செஞ்சால் அதே சுவையில் இருக்கும் இந்த motichur laddu. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த லட்டை எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பரான சாஃப்டான motichur laddu தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.